அனைவருக்கும் இனிய வணக்கம். கம்பன் கலைக்கூடத்தில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்கள் கம்பன் கலைக்கூடத்துக்கு. அதாவது இன்றைய நம்ம இங்க நிறைய செய்திகள் எல்லாம் சொல்லிட்டாங்க, எல்லாம் காதலை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த காதலனை தேர்ந்தெடுக்கும் முறை என்ன? காதலன் ஓகே, எல்லாருக்கும் காதலன் உண்டு. ஒரு காதலனை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அதுதான் இன்னைக்கு நான் பேச போறேன். அதுக்கு நான் ஒரு தலைப்பு வச்சிருக்கிறேன். அந்த தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இழந்தால் பெற முடியாது. அதாவதுங்க, இப்போ சில பேர் நேரத்தை சொல்லுவார்கள், சில பேர் பணத்தை சொல்லுவாங்க. நான் இங்க ஒரு செய்தியை பதிவு பண்றேன். இன்னைக்கு எனக்கு பேசுறதுக்கு கம்பன் கலைக்கூடத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஒருவேளை நான் இங்க வரலைனாலும் அடுத்த கிழமை இங்கு வந்தாலும் இதே செய்தியை நான் பேசிடுவேன். ஆனால் மற்ற சான்றோர்கள் பேசும் செய்தியை கேட்கும் வாய்ப்பை இழந்து விட்டால் அது மறுபடியும் கிடைக்குமா? ஏன்னா எவ்வளவோ நல்ல கருத்துக்களை பதிவு செய்யும் நமது துணைத் தலைவர் ஐயா அவர்கள் இருக்கிறார். எங்க நூல் காஞ்சிலையும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சேகர் அண்ணாதுரை அவர்கள் நிறைய கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த செய்தியை கேட்குவதை இதுதாங்க இழப்புன்னா இதுதான் இழப்பு. இடத்துக்கு இடம் இழப்பு மாறுபடும். ஆக மொத்தத்துல இழந்துட்டீங்க ஒரு விஷயத்த, அது திரும்ப எப்பவுமே பெற முடியாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது பணம் மட்டுமல்ல, நல்ல சொற்களையும் கூட. அப்படிதான் இங்க இழப்பை பற்றி தான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது எப்படி ஒரு காட்சி போல நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். நம்ம இலக்கியங்களை வந்து பாத்தீங்கன்னா நிறைய காட்சி அமைப்புகள் இருக்குதுங்க, அழகழகா. எப்படி இங்க நம்ம ஆண்கள்லாம் சேர்ந்து ஒரு அவை நடத்திக்கிட்டு இருக்கிறோமோ, பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு அவை நடத்துறாங்க. இந்த பெண்கள் பேசும்பொழுது எப்பவுமே அதை கேட்கறதுங்கிறது கொஞ்சம் மகிழ்ச்சியா தான் இருக்கும், என்ன பேசுவாங்க அப்படின்னு. அப்படிதான் இந்த பெண்கள் கூட்டம் எங்க பேசுதுன்னா, அழகிய குளக்கரையில அப்படியே அமர்ந்து உட்காந்து பேசுறாங்க. இன்னைக்கும் குளக்கரைகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இலக்கியங்களும் சரி, நம்மளுடைய வாழ்வியலும் சரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அப்படி அந்த குளக்கரையில இப்படி கூட்டமா உட்காந்து பெண்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு செய்தியை நான் பதிவிட விரும்புகிறேன். ஒரு பெண்ணு பேசினாலே வீடு தாங்காதுன்னு சொல்றாங்க. இங்க 4 பெண்ணு பேசுறாங்க, அப்ப நாடே தாங்காதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அது தவறான கருத்து. பெண் பேசினாலும் ஆண் பேசினாலும் அவர்கள் சரியான கருத்தை பேசுகிறார்களா என்பதுதான் இங்க முக்கியம். கருத்தே இல்லாதவர் பேசுனா என்ன, பேசாட்டித்தான். அப்படி அந்த பெண்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இளம் பெண்டீர்கள், பெண்கள், பெண்டீர்கள்னா பெண்களுங்க. அப்படி பெண்கள்லாம் அப்படி உட்காந்து கூட்டமா பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க. அதுல ஒரு பெண் சொல்றா, எல்லாரும் ஒரு கருத்து சொன்னீங்க, நான் ஒரு கருத்து சொல்றேன். எல்லாரும் காதலை பத்தி எவ்வளவு அழகா சொன்னீங்க, காதலனை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு நான் சொல்றேன். இது நம்ம இலக்கியத்திலே இருக்குதுங்க. ஒரு காதலனை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நம்ம இலக்கியம் சொல்லுது.
அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை 263ல இருக்கக்கூடிய அந்த பாடலை எடுத்துதான் நான் உங்களுக்கு தொகுத்து சொல்றேன். முதல்ல அதுல இருக்கக்கூடிய ஒரு விளக்கத்தை என்னுடைய காட்சிப்படுத்துதலோட உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. சொல்றா, நீ தேர்ந்தெடுக்கும் மாணவன் ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கும் மாணவன் ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும். எந்த வகையில் ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும்? பணத்திலேயா, பொருள் ஈட்டுவதிலையா, இல்லை இன்னொருவனும் சண்டையிடுவதிலையா? ஆனா இங்க இவ சொல்றா, ஆற்றல் என்பது மாறுபடும். அது இந்த இடத்தில் எப்படி மாறுபடுகிறது என்று சொன்னால், ஒரு பெண் வந்து ஒரு ஆணை தேர்வு செய்து எடுத்துக்கிட்டா அவள் தன் இனத்தை வளர்ப்பதற்காக புணர்ப்பில் ஈடுபட்டு தன் இனவிருத்திக்காக ஈடுபட்டு தன்னுடைய இனத்தை பெருக்குகிறார் பாத்தீங்களா? அதை மகப்பெரும் நம்ம சொல்றோம் இல்லைங்க, தாய்மை அடைதல். இன்னைக்கு அந்த தாய்மை அடையும் நேரத்தில் ஒரு ஆண் சிறந்த ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டுமா? எப்படி? ஒரு பெண் வந்து குழந்தையை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவளால் எந்த செயலிலும் ஈடுபட முடியாது. அந்த குழந்தையை பெற்றுக்கொள்வதில் மட்டும்தான் அவளால் ஈடுபட முடியுமே தவிர அவளுடைய ஒட்டுமொத்த ஆற்றலையும் அங்குதான் கொடுப்பாள். அந்த நிலைமையில் ஒரு ஆண் அவளுக்கு துணையாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த பெண் வந்து எடுத்துக்காட்டா நாரையை சொல்கிறார். ஏன் இங்க நாரையை குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், நாரைக்கு என்று ஒரு பண்பு இருக்குதுங்க. அதாவது இந்த நாரை எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இன்னைக்கும் 28 சிற்று இன நாரைகள் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. பல நாரைகள் பெரிய வகை உண்டு, சிறு வகை உண்டு. ஏன் இந்த நாரையை எடுக்கிறாங்கன்னா, இந்த நாரையில மிக அழகிய பறவைகள். இது எப்படி கேட்டீங்கன்னா, ஒரு துணையை தேர்ந்தெடுத்துருச்சுன்னு வைங்க, அந்த துணையோடு தான் வாழும் கடைசி வரைக்கும். ஒரு துணை, அது பெண் பறவையா இருந்தாலும் சரி, ஆண் பறவையா இருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனா ஒருவனுக்கு ஒருத்திங்கிற ஒற்றுமை அங்க நிறையவே இருக்குது. ஒருவனுக்கு ஒருத்திங்க, ஒரு காதலனுக்கு ஒரு காதலி, அந்த ஒற்றுமை அங்க நாரைகளிடம் அதிகமாக இருப்பதால் அந்த பெண் இங்க நாரையவே சுட்டி காட்டுகிறார். இந்த நாரை வந்து ஒரு ஆணை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் தன்னுடைய இனத்தை விருத்தி பண்றதற்காக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூடு கட்டுவாங்க. அந்த கூட்டுக்குள்ள பெண் நாரையும் போய் இருந்துக்கும் ஆண் நாரையும் போய் இருந்து அந்த முட்டையெல்லாம் விட்டதுக்கு அப்புறங்க அந்த பெண்ணால வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த செயலிலுமே ஈடுபட முடியாது. இன்னும் சொல்ல போனா அந்த முட்டை இடுவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னதாக தான் அந்த முட்டையில் ஓடு உருவாகும். ஓடு எப்போ ஒரு முட்டை போடும்போது முதல்லயே ஓடு உருவாகாது. 2 மணி நேரத்துக்கு முன்னதாக, அதை நான் நேர்லையும் பார்த்திருக்கிறேன், கோழி கிட்ட நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா எங்க பாட்டி வந்து கோழி வளர்க்கும் போது நான் அதை பார்த்திருக்கிறேன்.
அந்த முட்டை ஓடு அப்பதான் உருவாகாது. இன்னைக்கு அறிவியல் பூர்வமாகவும் உறுதி செய்திருக்கிறார். அப்போ அந்த நாரையால வந்து பாத்தீங்கன்னா எந்த செயலிலுமே ஈடுபட முடியாது. தன்னுடைய ஆற்றலை சேமிச்சு வச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா அதுக்கு பசிக்கும் இல்லைங்க. அது முட்டை போட்டதுக்கு அப்புறம் அதுக்கு ரொம்ப பசி எடுக்கும், தன்னால எதுவுமே முடியாது. ரெண்டாவது அந்த குஞ்சுகளை பாதுகாக்கணும். அப்ப இந்த ஆண் பறவை தான் வெளியே போய் உணவை எடுத்துட்டு வரணுங்க. உணவை எடுத்துட்டு வரும்போது இந்த ஆண் பறவை எப்படி சிந்திக்கணுமாம், சரியான கணக்கு போடணுமா. ஐயா நீங்க கணக்குன்னு சொன்னீங்களே, இங்க கணக்கு போடணுங்க. நாம் எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டும், நம்மளை சார்ந்து எத்தனை உயிர்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது, நாம் எவ்வளவு விரைவாக உணவை கொண்டு வந்து அந்த இடத்துல சேர்த்து யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஆண் பறவை கணக்கிட்டு தன்னையும் பாதுகாத்து போகணும். இங்க அதான் முக்கியம். தன்னுடைய வீரத்தை எங்கு வெளிப்படுத்தணும் அது. ஏன்னா இந்த ஆண் பறவை ஒண்ணு முடிஞ்சுன்னு வைங்க, குடும்பமே டோட்டல் கொலாப்ஸ் தான். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் தலைமை பண்பில் இருக்கக்கூடிய ஆண் தவறியதனால் சிதறி போன காட்சிகள் நாம் பார்க்கிறோம். அது ஏதாவது ஒரு சூழலில் தான் இருக்கும். அப்படி ஒரு வேடுவன் வந்து அந்த பறவையை வேட்டையாடிட்டாலோ, இல்ல வேற ஏதாவது சூழல்ல அந்த ஆண் பறவை இன்னொரு பறவைக்கு இரையா போயிட்டாலோ, அந்த தாய் பறவையும் குஞ்சும் இறப்பதை மறுக்கவே முடியாது. அப்ப இந்த ஆண் பறவை சரியாக கணக்கிட்டு இவ்வளவு தூரம் தான் போகணும், இந்த மணிக்கு தான் போகணும், இந்த இரையத்தான் கொண்டு வரணும், அதை நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு அந்த பெண் பறவை வெளியே போய், ஏன்னா ரொம்ப ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருக்கு பாத்தீங்களா, அந்த பெண் பறவைக்கும் ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தா மற்ற உறுப்புகள்லாம் செயல்படுது குறைஞ்சு போயிடும். அப்ப அந்த தாய் பறவையும் வெளியே போய் தன்னை உந்து சக்தி, அதாவது நல்ல ஆற்றலை பெற்றுக்கொண்டு வருவதற்காக ஒரு வாக்கிங் மாதிரி, நம்ம எல்லாம் இன்னைக்கு வாக்கிங்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி அது போகணுமாமா. அது போயிட்டு வர வரைக்கும் இந்த குஞ்சு இதுதான் இந்த ஆண் பறவை தான் பாதுகாத்துக்கும். அந்த சமயத்துல இந்த நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், தாய் பறவைக்கு இருக்கக்கூடிய வீரம் பெரிதிலும் பெரிதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த ஆண் பறவைக்கு அந்த சமயத்துல இருக்கிற வீரம் பாத்தீங்கன்னா பன்மடங்கு அதிகரிச்சிருக்குமா. எப்பேற்பட்ட எதிரியும், கழுகானாலும் சரி பாம்பானாலும் சரி எதுவானாலும் தன்னுடைய குஞ்சுகளையும் தன் துணைவியையும் தொடக்கூட முடியாதுங்களாமா. அந்த அளவுக்கு தன் வீரத்தை வெளிப்படும். நல்லாவே கைதட்டலாம், எல்லாருமே நல்லாவே தட்டலாம். ஆர்மோன் வந்து இன்னும் தட்டல, ஷீல்டு பார்த்துட்டு இருக்காரு. அவ்வளவு ஆற்றல். இங்குதாங்க ஒரு ஆண் வீரத்தினால் அழகு பெறுகிறான். அவன் எவ்வளவு பெரிய வீரம் வேணாலும் இருக்கட்டுங்க. இந்த படத்துல எல்லாம் விஜய் ஒரு 100 பேர்த்த அடிக்கிற மாதிரி காட்டுவாங்க, அஜித் ஒரு 200 பேர்த்த அடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அது வீரன்னு சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது அல்ல வீரம். அவங்ககிட்டே போய் நீங்க கேட்டீங்கன்னா இந்த மாதிரி நேரத்தில் செயல்படுவதுதான் வீரம் என்று சொல்வார்கள்.
ஆக அப்படித்தான் இந்த ஆண் பறவை மிக அழகாக கணக்கிட்டு செயல்படுமா. அப்படி செயல்பட்டு தன்னுடைய குஞ்சையும் காப்பாற்றி கொள்ளும். இத நான் பார்க்கறதுக்கு சரி, இது நம்ம இலக்கியத்துல சொன்னதெல்லாம் சரி, அது மாதிரி உண்மையிலேயே இருக்கான்னு நிறைய செய்திகளை தேடி பார்க்கும்போது யூடியூப்ல சில காட்சிகள் எனக்கு கிடைச்சது. நம்ம இலக்கியத்துல இப்ப நான் சொன்ன மாதிரியே அங்க இருக்குதுங்க. அதுல வந்து இருவாச்சி பறவையைத்தான் அதிகமா குறிப்பிடுகிறார்கள். இந்த இருவாச்சி பறவை எப்படின்னா, ஒரு மிக உயரமான அடர்ந்த காட்டுல மரத்துல கூடு ஒண்ணு மர பொந்த தேர்ந்தெடுத்துக்கும். அந்த ஓட்டைக்குள்ள தாய் பறவை உள்ள போன உடனே முட்டை இட்டுட்டு அந்த முட்டை வந்து கீழே உடஞ்சிராம இருக்கிறதுக்கு தன்னுடைய ரெக்கையில் இருக்கக்கூடிய அனைத்து முடிகளையும் அந்த தோகைகளையும் உதிர்த்து உரிச்ச கோழி மாதிரி உள்ள படுத்துக்குமா. உரிச்ச கோழி மாதிரி படுத்துக்குங்க. ஒரு உரிச்ச கோழி எப்படி இருக்கும்? உயிரோட இருந்தா எப்படி இருக்கும்? விட்டுட்டு அந்த தாய் இருவாச்சி பறவை அதுல உள்ள இருந்துக்குமா. அந்த நேரத்துல ஒரு புழுவோ இல்ல ஒரு சின்ன பாம்போ கூட அந்த ஓட்டைக்குள்ள போயிடாம ஆண் பறவை தன்னுடைய எச்சத்தின் மூலமாக மண்ணை கொண்டு வந்து யாரும் அவ்வளவு சீக்கிரத்துல உடைக்க முடியாத அளவுக்கு அப்படி கட்டி மறைச்சிருமா. ஒரே ஒரு சின்ன இந்த ஒரு ரூபா உண்டியல்ல இருக்கிற காயின் அளவுக்கு தான் ஓட்டை இருக்கும். இந்த ஆண் பறவையோட மூக்கு அதுக்குள்ள போகும், பெண் பறவையோட மூக்கு வெளியே வந்து உணவு எடுப்பதற்காக. இதுதான் இந்த தமிழ்நாட்டுல தாங்க இந்த இருவாச்சி பறவை இருக்கு. இந்த பறவை எவ்வளவு அழகா கூடு கட்டிட்டு அந்த தாய் பறவைக்கெல்லாம் ரெக்க முளைச்சு குஞ்செல்லாம் பறக்கும் திறன் வந்தோடனே இந்த ஆண் பறவை தான் அந்த கூட்டை உடைக்கணும். கூட்டை உடைச்சு எல்லாத்தையும் வெளியே போக சொல்லிட்டு மனைவி மட்டும் கூட்டு போயிடும். <laughs> எல்லாருமே தட்டலாம், எல்லாருமே தட்டலாம். ஏன்னா இந்த மாதிரி நல்ல செய்திகள் நீங்க எல்லாம் தட்டும் பொழுதுதான் எங்களுக்கும் பேசணும்னு அப்படியே உள்ள இருந்து வந்துகிட்டே இருக்கும். இது வாரியார் சாமி தான் மிக அழகாக சொல்லுவார். ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க, நீங்கள் இறுக்கமாகவும் அல்லது ரொம்ப சிந்திச்சுட்டும் இருப்பீங்க. அப்ப கைகளை தட்டிட்டீங்கன்னா அடுத்தடுத்த செய்திகள் உங்கள் மனதுக்குள் ஊடுருவி செல்லிவிடும். அது மாதிரி நாங்க வாரியார் சாமி மாதிரி சொல்லினாலும் அவருடைய மாணாக்கர் மாதிரியாவது சொல்லுவோமா இல்லையா?
கம்பெனி பார்த்து
தட்டலாம், தட்டலாம், எல்லாருமே தட்டலாம்.
கம்பெனி நடத்திட்டு இதெல்லாம் எங்க?
மாணாக்கர் மாதிரியாவது சொல்லுவோமா இல்லையா? அப்படித்தான் இந்த பெண் வந்து ஒரு ஆணை நீ தேர்ந்தெடுக்கும் பொழுது அவனுக்கான தகுதியை நீ பணத்தில் பார்க்காதே. அவன் அரமனை வச்சிருக்கானா, வீடு வச்சிருக்கானா, அதை பார்க்காதே. அவன் வந்து 100 பேர்த்தை அடிக்கும் ஆற்றல் பெற்றவனா, அது தேவையில்லை. அதெல்லாம் தேவைப்படும் போது அவன் பெற்றுக்கொள்வான். ஆனால் அவன் எந்த சூழலிலும் உன்னை கைவிடாமல் பிடித்திருக்கிறானே, அவன்தான் ஆண் அழகன். அவன்தான் ஆண் அழகன்.
கேட்டீங்களா?
சொல்லிட்டு இருக்காரு. லேட்டா இருந்தாலும்
அவன்தான் சிறந்த ஆணழகன். அந்த மாதிரி ஆணழகளாக நாம் பெற்றிருக்கிறோம் என்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு.
சோமுக்கு துணை இருக்கு.
அந்த மாதிரி நம்மெல்லாம் ஒரு சிறந்த ஆணழகன். நம்மெல்லாம் என்னைக்காவது மனைவி விட்டுட்டு எங்கேயாவது நம்ம செயல்படுறோமா?
இதெல்லாம் மனைவி சொல்லணும்ப்பா.
என் மனைவி கூப்பிட்டு தான் சொல்லுவாங்க. அல்ல, அதற்கும் ஒரு வாய்ப்பு வரும்.
அதுக்காக கூப்பிடாம வந்துட்டீங்க.
இல்ல இல்ல, அதற்கும் ஒரு வாய்ப்பு வரும்.
அவங்க சொல்லுவாங்க.
அப்போ
நீ இவ்வளவு தூரம் பாதி
இல்லைன்னா இவ்வளவு தூரம் பேச உணர்ச்சி வசப்பட்டு பேச முடியாது.
பேச முடியாது பாருங்க. எனக்காக இவருக்காக நான் கை தட்டுகிறேன். நீங்க அவருக்காக நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு பேச்சாளனுக்கு அங்கீகாரம் கொடுப்பதுன்னு ஒன்று பாருங்க. அவர் உடனே கொடுத்தாரு பாருங்க. அவருக்கு நாமெல்லாம் வாழ்த்து சொல்லுவோம். ஆக இப்படி ஒரு ஆண் மகனை தேர்ந்தெடுக்க வேண்டும்னு தோழி கிட்ட இன்னொரு தோழி சொல்வதாக நற்றிணையில் அமைந்திருக்கும் பாடல் இது.
எதாவது
263ங்க. அந்த பாடல் நான் சொல்றேன் பாருங்க. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா 263. பிறை வனப்பு இழந்த நூதலும்.
முதல் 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 முதல்
பிறை என்பது கணக்கு, நூதலும் நூதலும் நூதலுங்கிறது வந்து தலைவனை குறிக்கும்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
தொல்காப்பியத்தில் அதுக்கான வழிமுறைகள்லாம் இருக்கு.
முதல் வரி வாசிக்கிறது.
அதான்.
பிறை வனப்பு இழந்த நூதலும், அதுக்கு பொருள் வந்து பாத்தீங்கன்னா பிறை கணக்கை புரிந்து கொண்டு வனப்பில் சென்று சொல்லும் கிழவன், அதாவது தலைவன் சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து கிழவன் சொல்லுவாங்க. அவன் அந்த பொருளை உணர்ந்து நேரத்தை கணித்து அவன் போய் செயல்பட வேண்டும். அதுதான் பிறை வனப்பு இழந்த நூதலும். இங்க வந்து யாழ் அப்படின்னு ஒரு சொல்லு வருதுங்க. யாழ் நமக்கு தெரியும். யாழானா என்ன அப்படின்னு நான் தேடி பார்க்கும்போது அதற்கான பொருள் கிடைக்கும் பொழுது ஒரு சொல்லை சொல்லும் போது நம்ம சில எடுத்துக்காட்டுகளை சொல்கிறோம் பாருங்க. இப்போ இன்னைக்கு நான் பெரிய கோடீஸ்வரனாக நான் என்ன சொல்லுவேன்? அம்பானி மாதிரி ஓல, அதானி மாதிரி பாடுபடு, டாடா பிர்லா மாதிரி நீ சிந்திச்சின்னா பெரிய கோடீஸ்வரனாகனு சொல்லுவார்கள். ஆனா இலக்கியத்தை அப்படி சொல்ல மாட்டார்கள். இலக்கியத்தில் மெய்யான, அதாவது ஒரு மனைவியிடம் ஒரு தலைவன் எப்படி நடந்து கொள்ளணும்னு ஒரு நாயை வைத்து சொல்கிறார். யாழனா நான் சொல்லும் செய்தியை முன்னிறுத்துகிறேன். யாழ நின் இறை வரை நில்லா வளையும் மறையாது ஊர் அலர் தூற்றும் கவ்வையும். அதாவது ஒரு தலைவன் சரியா செயல்படாம போயிட்டான்னு வைங்க, அவன் ஊரை தூற்றும் இல்லையா? ஒரு மனைவிக்கு எந்த நேரத்துல துணையா இருக்கணுமோ அந்த நேரத்துல இல்லாம அவன் வேற ஏதாவது சிந்தனையோ இல்ல வேற ஏதாவது வேலை செய்தாலோ, அதுவும் அந்த தாய்மை பருவத்தில் துணையாக இல்லாத ஒரு ஆண் ஆணே இல்லை. அவனை ஊர் அலறுனா வந்து உச்சம்னு ஒரு பொருள் இருக்குதுங்க, மலருன்னு ஒரு பொருள் இருக்குது. அதாவது மலரினுடைய உச்சபட்ச அழகுதான் அலர். இங்க அப்படி அந்த உச்சபட்சமா தூற்றுவாங்களாமா.
நான் அந்த மாதிரி ஆட்களை சில பேரை பார்த்திருக்கிறேன். சில பேர்களை வந்து நான் திட்டியும் இருக்கிறேன், பார்த்திருக்கிறேன் அந்த மாதிரி. அதாவது மனைவி ஆஸ்பத்திரியில இருப்பாங்க, இவன் அப்பதான் என்ன பண்ணுவான்னா வேலைக்கு கூட போக மாட்டான், அங்க போய் நின்றுட்டு ஒரு 4 பேர்ட்ட பேசிட்டு இருப்பான். அந்த மாதிரி மறையாத ஊர் அலர் தூற்றும் கவ்வை பழிச்சொல்லுக்கு ஆளாவான். நாணம் விட்டு, அதாவது நீ வந்து இந்த மாதிரி உன்னுடைய காதலன்ட்டு போய் எதை எதையோ பேசுற இல்ல, உன் காதலன்ட்ட பேசும்போது உனக்கு நாணம் இருக்கும், அந்த நாணத்தையும் விட்டு இதெல்லாம் நீ அவன்கிட்ட உரை பேசு. நாணம் விட்டு உரை அவருக்கு நீ உரையாம் ஆயினும், ஒருவேளை நீ சொல்லாம போயிட்டீனா அதிலிருந்து வரக்கூடிய இழப்பு, நான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, இழப்பு. இழப்பு என்பது எப்படி வேணுமானாலும் மாறுபடும். நீ இழப்பது இழந்தே தீருவாய், அதிலிருந்து வரும் துன்பத்திலிருந்து நீ மீளுவது கடினம். எல்லாருமே தட்டலாம், அவர் தட்டும் போது அப்படி எல்லாரும் சேர்ந்து தட்டலாமே. முடிச்சிடலாம், விரைவாக சென்று விடுகிறேன். நீ உரை ஆயினும் இறைவேட்டு, அதாவது நான் இதுக்கு எதுக்கு உனக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன்னு இங்கதான் அடுத்த வரி வருதுங்க. அந்த பேடையும் வரும் நாரையும் இதுலதான் வருது. இறைவேட்டு கடுஞ்சூழல் வாயோடு கனல் எய்யாது கழனி ஒளிந்த கொடுவாய் பேடைக்கு. நீ போய் எடுத்துட்டு வந்து கொடு வாய் பேடைக்கு, பேடைனா பெண். நீ பணம் அந்த நேரத்துல, இப்போ நம்ம கிட்ட ஒரு லட்சம் கோடி இருக்கலாங்க, ஆனா பசிக்கிற நேரத்துல உங்க பாக்கெட்ல 10 ரூபாய் இல்லைன்னா அந்த லட்சம் கோடிக்கு மதிப்பு இல்லை. அது எத்தனை வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்கள் இன்னொருத்தருக்கு உணவு வாங்கி கொடுக்க முடியல, நீங்க நல்ல கோடீஸ்வரர் தான், செல்வந்தர் தான், ஒருத்தர் வந்து எனக்கு எப்பா உணவு வாங்கி கொடுன்னு கேட்கிறாரு, உங்களால உணவு வாங்கி கொடுக்கணும்னா அந்த லட்சம் கோடிக்கு மதிப்பில்லை. அதான் இங்க நீ உணவை கொண்டு போய் குடு ராசா அப்படின்னு அந்த சொல்லுது. மூட முதிர் நரை நாரை, சாரி மணி பொறுத்துக்கொள்வோம், நாரை, மூட முதிர் நாரை கடல் மீன் ஒய்யும் மெல்லார் புலம்பார் கண்டு, புலம்பார் கண்டு இந்த நிலை வேண்டாம் தோழி. நீ சரியான நேரத்தில் ஒரு ஆணை தேர்ந்தெடுக்க தவறினால் இந்த இழப்பு உனக்கு வந்தே தீரும், இந்த நிலை உனக்கு வேண்டாம் தோழி. நிலை செல்லா காப்புற கரப்புறவும் கரப்புறவும் கைமா, கைமா கணவனை இழந்த நிலை வேணாம். கைமானாங்க யானையையும் குறிக்கும், கணவனை இழந்த பெண்களையும் குறிக்கும்.
அது கைம்பெண்.
கைமான்னு சொல்லுவாங்க, கைம்பெண்ணு சொல்லுவாங்க. அப்படி கணவனை இழந்த பெண், நீ உன் கணவனை இழப்பு, அதாவது ஒரு அவன் நல்ல அன்பு செலுத்துறவனா இருக்கலாங்க, ஒரு நல்ல அறிவாளியா இருக்கலாம். ஆனால் தனக்கு ஆபத்து வரும்போது இன்னொரு பறவை எதிர்த்து இவனால சண்டை முடியாம இழந்துட்டானா அவன் நல்லவன் தான். ஆனா அந்த குடும்பம் என்ன ஆகும்? அதுதான் ஆற்றல் இல்லாதவனையும் தேர்ந்தெடுக்காதே, அறிவாளி இல்லாதவனையும் தேர்ந்தெடுக்காதே. ஒரு நாரை இப்படிதான் செயல்படுங்க. அதனாலதான் இங்க இந்த பெண் வந்து தோழிக்கு நாரையை உவமையாக காட்டுகிறார்.
கணவனை இழந்த நிலை வேண்டாம் தோழி. உரைத்த தோழிக்கு, நான் ஒரு தோழி, என் தோழிகளுக்கு உரைக்கிறேன். உரைத்த தோழி வருமுன் காப்பாய் தோழி, நீ வருமுன் காத்துக்கோ. ஒருவேள் நீ காக்க மறந்துட்டினா உன் கண்ணீரே உனக்கு துன்பத்தை தந்து கொண்டே இருக்கும். உன் கண்ணீரே, உன் கண்ணீரே துன்பத்தை உனக்கு தந்து கொண்டே இருக்கும். அந்த துன்பத்திலிருந்து நீ மீளவே முடியாது. காதலிப்பில் ஏமாந்து விடாதீர்கள். எந்த ஆணிடம் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாதுன்னு ஒரு காதலிக்கு தெரியணும். உன் கண்ணீரே, உன் கண்ணீரே உனக்கு துன்பமாகி விடும் தோழி.
எவ்வளவு ஆழமான செய்தி.
சரிங்களா? இதைத்தான் விழித்துக்கொள் தோழி, மெய்யான ஆணழகனை தேடி.
சோமகுமார்.
நம்ம விழித்துக்கொள் தோழி, மெய்யான ஆண் அழகனை தேர்வு செய், உன் வாழ்வு வளமாகும் தோழி. இப்போ இதுக்கு நம்ம நற்றிணையில 263வது பாடல மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கும் செய்தி.
எவ்வளவு கனமான செய்தி இது.
இந்த செய்திய இந்த அவையில் பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இது எட்டு தொகை முதல்.